யட்டியாந்தோட்டை பனாவத்த நான்காம் இலக்க குடியிருப்பு மக்கள் அடிப்படை வசதிகளற்ற நிலையில் வாழ்ந்து வருவதாக அங்கலாய்க்கின்றனர்.
யட்டியாந்தோட்டை பனாவத்த நான்காம் இலக்க குடியிருப்பே இது. மலை குன்றின் மேலாக அமைந்துள்ள இந்த குடியிருப்பு பகுதியிலிருந்து மண் சரிவு அபாயத்தினால் நான்கு குடும்பங்கள் வெளியேறியுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது பதினாறு குடும்பங்களை சேர்ந்த மக்கள் அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படாத நிலையில் பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர்.
இவ்வளவு காலம் எல்லாம் வந்து எல்லாம் பார்த்தாங்க, வச்சாங்க, ஒன்றும் இல்லை. நாங்கள் சின்ன பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன தவிக்கிறோம்? மழை பெஞ்சா இருக்க முடியாது, தூங்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. தலைவர் தொண்டமான் இருந்தார், பத்து பத்து வருஷம் இருபது வருஷம் இருந்தார். அவருக்கு அவர் இருந்த காலத்தில் அவருக்கு வந்து லயத்தை திருப்பக்கூடிய சான்ஸ் இருந்துச்சு. அவருக்கு வந்து நிறைய செய்ய இருந்துச்சு. அவர் ஒன்றுமே செய்யலை. அவர் செஞ்சுட்டு அவர் சம்பாரிச்சிட்டு போனது மட்டும்தான் இங்கேருந்து.
இந்த குடியிருப்பு மக்கள் பயன்படுத்தும் பிரதான வீதி புனரமைக்கப்படாத நிலையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் உள்ள நகருக்கு நடைப்பயணமாகவே செல்ல வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையை எதிர்நோக்கி வருகின்றனர். மண் சரிவு அபாயத்தின் மத்தியிலும் அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படாமலும் போதிய வருமானமின்றியும் இப்பகுதி மக்கள் சொல்லுண்ணா துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர்.
சம்பளத்தை கூட்டி கொடுத்தோம் சொல்லி இப்ப அறுநூறு ரூபாய்க்கு, அது இருபத்தி நாலு நாள் வேலை செஞ்சாதான் அறுநூறு ரூபா, இல்லைன்னா முன்னூத்தி எட்டு ரூபா. நாங்க எப்படி சாப்பிடுறது? இன்னைக்கு நாட்டுல கொடுக்க அரிசி என்ன வேலை? நாங்க மழை பெஞ்சா விடி எழும்புறது இப்படி சொல்லி ஆண்டவன் கும்பிட்டு தான் படுக்கிறோம். இது நியாயமா? எங்களை ஓட்டவங்க இந்த மாதிரி சொல்லி நியாயமா? இப்ப சிதாம்பரம் அவர்கள் பிரதமர் ரணில் அவர்கள் தானே இருக்காரு, அவருக்கு ஏது செய்ய இயலாது.
அரிசி என்ன விலை, மாவு என்ன விலை, சீனி என்ன விலை, இதெல்லாம் திங்கிற சாமான இந்த விலையை கூட்டி அரசாங்கம் வச்சிருக்கு. அரசாங்கத்துக்கு நாங்கள் ஓட்டு கொடுக்கணுங்களா? அரசாங்கம் அந்த மாதிரி குறைக்கல, சம்பளம் கூட்டி கொடுக்கல, இல்லை தொண்டமானும் கொடுக்கல, திகாம்பரமும் கொடுக்கல.
இந்த மக்களுக்கான உரிய தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டியது பொறுப்பான அதிகாரிகளின் கடமை அல்லவா?